இந்த சுவையான மட்டன் வறுவலை பவுலுக்கு மாற்றிக்கிறேன். வணக்கம், Millet Maharani Madurai Sumathi பேசுகிறேன். இன்றைக்கி வந்து விசேஷ வீடுகள் செய்கிற மாதிரி மட்டன் சுக்கா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. மட்டன் சுக்கா வறுவல் பண்ண போகிறோம், விசேஷ வீடுகள் செய்கிற மாதிரி. அதுக்கு அரை கிலோ மட்டன் தனி கறி, எலும்பில்லாத அரை கிலோ மட்டன் எடுத்து கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போடணும். லாஸ்ட்டு கார்னிஷிங்க்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஹோல் கரம் மசாலாக்கள் போட்டு தாளிக்கணும். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் இருக்குது. அப்புறம் கரம் மசாலா, இது வந்து வீட்டில் செய்கிற குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூனு. அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. அப்புறம் ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் வந்து பெப்பர். இந்த கறியை வந்து வ வறுவல் பண்ணுறதுக்கு இதே நல்லெண்ணெயில் தான் பண்ணுவேன் நான். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லது. அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு குக்கரில் கறியை வேக வச்சுக்கிறணும். அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கிறேன். மசாலா அதுக்குள்ளே சாரணும், அதுக்காக குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா கால் ஸ்பூனு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதயம் நல்லெண்ணெய், கறிக்கு தேவையான அளவு சால்ட்டு. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு கறி வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிடுவோம். ரொம்ப வச்சிடக்கூடாது, இந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இதை மூடி அடுப்பில் ஏற்றிக்கிறேன். இதை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு விசில் வந்ததும் அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். மட்டனை நல்லா வேக வச்சுட்டோம். ஸ்டீம் அடங்கிடுச்சு. பத்து நிமிஷம் வேக வச்சு ஸ்டீம் அடங்கிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம வறுவல் மாதிரி பண்ணையில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் குக் ஆயிரும். இதை இதுக்கு மாற்றிடுறேன். கடாயை வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கோல் கரம் மசாலா, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். அதை வெடித்ததும் சின்ன வெங்காயம், இது நல்லா ரோஸ்ட் ஆகணும் சின்ன வெங்காயம். இப்போ பாதி வதங்கியிருக்கு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இனி வந்து நல்லா வதங்கணும், நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது பச்சை வாசனையும் போகணும். கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து இந்த கறி வேக வச்ச தண்ணியை மட்டும் முதல்ல சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதில் மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், குழம்பு மசாலா தூள் போடுறேன். இந்த இடத்துல காரம் நிறையா வேணுமன்றவங்க தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூனு. இதெல்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சுண்டி வரும்போது மட்டனை சேர்க்கணும்.
இப்போ பச்சை வாசனை போயிட்டு இந்த மசாலா நல்லா சுண்டி வந்திருக்கு. எண்ணெய் மேலே தெரியுது. மசாலா சேர்த்து வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு இதை இன்னும் சுண்டணும். அந்த மசாலா எல்லாம் அந்த மட்டனுக்குள்ளே சாரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிடுவோம். இது இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ ஒரு ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். பெரிய வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துக்கிடுவோம். அந்த ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து முந்திரி சேர்த்துக்கிடுவோம். அந்த முந்திரியை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் அந்த வர மட்டன் சுக்காவில் சேர்த்துக்கிறணும். இதை இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. அந்த வறுவல் சுண்டி நல்லா வர்றது, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆக்கி அதில் முந்திரியும் போட்டு வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். விசேஷ வீடுகளெல்லாம் இந்த ஆனியனும் இந்த தனியாக தெரியும், வாயில் கடிபடும். இந்த முந்திரியும் சேர்த்துருப்பாங்க மட்டன் சுக்காவில். நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வாசனை தூக்கலாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெப்பர் தூவிக்கிடுவோம். ஒரு அரை ஸ்பூனு மல்லித்தூள். அவ்வளோதான். இப்போ வந்து நல்ல சுவையான கமகமன்ற விசேஷ வீடுகளில் செய்கிற மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மட்டன் சுக்காவை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. அந்த மசாலா எல்லாம் கறியில் சார்ந்துருக்கு. ரொம்ப மணமாக நீங்கள் விசேஷ வீடுகளில் சாப்பிட்ற மட்டன் சுக்கா மாதிரியே இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.